கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு என்ன விஷயமெண்டா, நாளைக்கு 18ஆம் தேதி மே 18 எங்கட கடை திறக்க மாட்டோம். தயவு செய்து ஒரு தரம் வராதீங்க. நாளைக்கு கடை போட்டு ஒவ்வொரு வருஷமும் மே 18 அதே மாதிரி மாவீரர் நாளுக்கும் கடை திறக்க மாட்டேன். அதால் நாளைக்கு ஒரு தரம் வராதீங்க. நாளை இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வாங்கோ, எல்லா சாமானும் இருக்கும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இரணைப்பாலையில் அந்த இசைக்குழு, நீங்கள் இசைக்குழு சம்பந்தமான ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். 16ஆம் தேதி அந்த இசைக்குழு நடக்குது, அதை நிப்பாட்ட சொல்லி. அந்த நிகழ்வை வந்து நிப்பாட்டினதுக்கு இரணைப்பாலை மக்களுக்கும், இரணைப்பாலை இந்த நிகழ்வை நிப்பாட்டுறதுக்காண்டி எல்லாருமா சேர்ந்து ஒத்துழைச்சி நிப்பாட்டின மக்களுக்கும், அதோட இரணைப்பாலை விளையாட்டு கழகத்தினருக்கும் புலம்பெயர்ந்து வாழ்கிற உலக தமிழர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணத்துக்குண்டா, நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த நிகழ்வை 16ஆம் தேதி ஏற்பாடு செய்தீங்கள். அதை மாற்றினதுக்காண்டி உங்களுக்கு ஒரு சிரந்தாழ்த்தி ஒரு நன்றி தெரிவிக்கிறேன். வாங்கோ, கடையை பற்றி கேட்போம். கடை நாளைக்கு சனிக்கிழமை முற்று முழுதாக பூட்டப்படுது. நாளண்டைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடை திறந்திருக்கும். எல்லா வகையான ஐட்டமும் இருக்குது. மெயினாக நாட்டுக்கோழி, அதாவது முட்டைக்கோழி வந்திருக்கு. மான், மரை, காட்டுப்பன்றி, காட்டு முயல், ஊராடு, எல்லா வகையான ஐட்டமும் ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வாங்கலாம். மெயினாக முட்டைக்கோழி வந்திருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வந்து வாங்குங்கோ. இவ்வளவுதான். நாளைக்கு முள்ளிவாய்க்கால் நிகழ்வு லண்டனில் எடுக்கிறார்கள். சென்ட்ரல் லண்டனில் நம்பர் 10 டவுனிங் ஸ்ட்ரீட் சென்ட்ரல் லண்டனில் நடக்கும். வேறு வேறு 10-15 இடங்கள் நடக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. காலாகாலமாக நடக்கிற இடம் வந்து நம்பர் 10 டவுனிங் ஸ்ட்ரீட்டில். அதுக்கு நாங்களும் வருவோம், நீங்களும் வாங்கோ. முள்ளிவாய்க்கால் நிகழ்வை உணர்வுபூர்வமாக செய்வோம் சென்ட்ரல் லண்டன் நம்பர் 10 டவுனிங் ஸ்ட்ரீட்டில். ஓகே, கதைச்சி வீடியோ எடுக்கையில் முடிப்போம். கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.